வாழ்விடத்தை விட்டு நீ வெளியேறக்கூடாது. அதான் அங்க இருக்க பிரச்சனை. பொற்கொள்ளர்கள் வந்து என்கிட்ட எங்க வேலைக்கு வட இந்திய வந்துட்டான், தச்சர்கள் எங்க வேலைக்கு வந்துட்டான். டேய், எங்க ஊர்ல வட இந்திய நாத்து நட்டுக்கிட்டு இருக்காண்டா. இங்கே வேளாண்மை செய்யும் தொழிலுக்கு வட இந்திய வட மாநிலத்தவர்கள் கிடைக்கும் தொடர்புக்கு அணுகவும்னு பதாக வச்சிருக்காண்டா. டேய், பதாக வச்சிருக்கான். இந்த இந்த தேங்காய் உரிக்க வந்துட்டாப்லையா. கொஞ்ச நாள்ல உன் தோலை உரிப்பான், அப்புறம் என்னை தேடி வருவ. அண்ணன் பேசுறது உனக்கு சிரிப்பா இருக்கு. இந்த டேய், நான் போதிக்கும் போது உனக்கு புரியாதுடா, பாதிக்கும் போது புரியும்டா, என்னைய தேடுவேன். பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல இந்த மனிதர்கள் ஒரு நாள் வீடு கட்டி வாழ்வார்கள். நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள் விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் அப்படின்னு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்காப்ல. அவர் இப்படி பேசிட்டு இருக்கும்போது முன்னாடி இருந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பான், பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. பாலை விற்கிற மாதிரி எவனா தண்ணியை விற்பானா? யாரு புறா கூடு மாதிரி கட்டி வாழ்வா? யாரு விளைநிலத்தை எவனாவது விவசாய நிலத்தை கூறு போட்டு வீடு கட்ட விற்பானான்னு நினைச்சிருப்பா. பேசின ஆள் யாரு? காலஞானி தெய்வ திருமகன் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவன் பேரை நான் சொல்லும்போது உனக்கு எப்படி இருக்க? இந்த சீமா எப்பவுமே எதையாவது பேசிட்டு இருப்பான். அப்படித்தான் தெரியுது.